கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் ஜெயத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் அது தேவனால் மாத்திரம்தான் முடியும். நீங்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக மாற்றப்படுகிறீர்கள். 1 யோவான் 5:4 நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் பாவத்தையும் பேயையும் சாபத்தையும் நோயையும் ஜெயித்தெழுந்தவர். ஆகவே உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களுக்கு ஜெயத்தை தர போதுமானவர். உலகத்திலே உபத்திரம் உண்டு, பாடுகள் உண்டு, நிந்தைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, தோல்விகள் உண்டு. ஆனாலும் சோர்ந்து போகாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், விசுவாசமாயிருங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். அந்த ஜெயித்த தேவன் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சூழ்நிலைகளிலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தர அவர் போதுமானவர். அவரிடத்திலே விசுவாசமாயிருக்கிற உங்களிலே தேவன் அன்பு கூறுகிறபடியினாலே முற்றிலும் நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறீர்கள். நம்முடைய முற்பிதாக்கள் விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்களாம், விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்களாம், விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்களாம். அப்படி சிங்கங்களின் வாய்களை அடைத்த ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்கிறது. தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே தானியேலின் காரியமெல்லாம் ஜெயமாயிருந்ததாம். ஏனென்றால் அவர் தேவன் மேல் வைத்த விசுவாசத்தின் பேரிலே எல்லாவற்றையும் ஜெயமாக சுதந்திரித்து கொண்டார். தானியேலுடைய வாழ்க்கையிலே சிங்கக்கபிக்கு அனுப்பப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. ராஜா எவ்வளவோ பிரயாசப்பட்டும் அவனை விடுவிக்க கூடாமற் போயிற்று. ஆனால் ராஜா விசுவாசத்தோடு சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று. தானியேலுக்குள்ளிருந்த அந்த விசுவாசம் ராஜாவிடமும் காணப்பட்டது. ஆனால் சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் அவனை காத்து கொண்டார். பின்பு எல்லாம் முடிந்த பிறகு ராஜா அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். தன் தேவன் பேரில் விசுவாசமாயிருந்தபடியினால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை என்று. தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசம் சிங்கங்களின் வாய்களை கட்டியது. சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை பாதுகாத்தார். சிங்கங்களே சேதப்படுத்தவில்லை என்றால் சிங்கம் போன்று கெர்ச்சிக்கிற சத்துருவின் கைக்கு தேவன் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். தேவன் உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களை பாதுகாத்து உங்களை விசாரித்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். ஆகவே தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசம் குறையாதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள்.
அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காத தேவன், மங்கி எரிகிற உங்களுடைய திரியை அணைக்காத தேவன். அவர் உங்களுக்கு நியாயம் கிடைக்க பண்ணும் வரை, உங்களுக்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரை தேவன் உங்கள் பட்சத்திலே இருந்து உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் ஜெயமாய் மாற்றி தருவார். ஆகவே நீங்கள் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் பாடுகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டியது, இதன் மத்தியிலும் தேவன் எனக்கு ஜெயம் தருவார், எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அறிக்கையிடுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் பிரியமாயிருப்பதினாலே சத்துரு வெட்கப்பட்டு போனதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மிலே அன்பு கூறுகிறபடியினால், உம்முடைய விசுவாசமாக இருக்கிறபடியினால் ஆண்டவரே, இவர்களுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நீர் ஜெயத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய சோர்ந்து போன நிலைமைகளை கர்த்தர் மீண்டும் உயிர்ப்பிப்பீராக. ஆண்டவரே, இவர்கள் திரியை அணையாதபடி, மங்கி எறிகிற தீ அணைந்து போகாதபடி, நெறிந்த நாணல் முறிந்து விடாதபடி கர்த்தர் பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. விசுவாசத்திலே உறுதியாய் நிற்க கர்த்தர் நீர் உதவி செய்யும். நீர் ஆண்டவரே எங்களுக்காய் எல்லாவற்றையும் சிலுவையிலே வெற்றி சிறந்த தேவன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லா பகுதிகளிலும் வெற்றி உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறோம். விசேஷமாய் படிப்பின் நேரங்களிலே பிள்ளைகளோடு கூட இருப்பீராக, ஜெயம் கொடுப்பீராக. தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கிருபையுள்ள கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.